ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தா பயமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த முறை ஏசியா கப்பு இந்திய அணி தான் வெல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அபிஷேக் சர்மாவோட பேட்டிங்கை பார்த்து நான் ரொம்பவே வியந்து போயிருக்கேன். அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணி கேப்டன் பேட் கமின்ஸ் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா புகழ்ந்து பேசியிருக்காருங்க. ஏன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஐபிஎல்ல அவருக்கு அண்டர், அவர் கேப்டன்ஷிப் அண்டரில் அபிஷேக் சர்மா விளையாடியிருக்காரு. அது குறித்தும் பாகிஸ்தான் எதிரான வெற்றி குறித்தும் ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேட் கமின்ஸ் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஆஸ்திரேலிய அணி கேப்டன் பேட் கமின்ஸ் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, உண்மையாக இந்திய அணி பார்த்தா ரொம்ப வியப்பாக இருக்குங்க. டி டுவெண்ட்டியில் பொறுத்த வரைக்கும் அவங்க தான் உலகில் தலை சிறந்த அணியாக நான் சொல்லுவேன். அந்த அணியை பார்த்தா பயமாக இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா ஏசியா கப்பில் ஃபுல் டாமினேஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமாக அபிஷேக் சர்மா அவரோட பேட்டிங்னா ஐபிஎல்ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் எனக்கு கீழே அவர் விளையாடி இருக்காரு. அவரோட பேட்டிங் நுணுக்கம் எனக்கு தெரியும். அவரோட ஸ்டைல் அவருக்கு நான் பார்க்கும்போது நினச்சேன் அவர் ஒரு பெரிய ஃபியூச்சர் இந்திய அணியில் இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஏசியா கப்பில் செலக்ட் ஆகி சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் மேலும் மேலும் இன்னும் நிறைய செஞ்சுரி அடிக்கணும். ஏன்னா அந்தளவுக்கு கேப்பபிலிட்டியான ஒரு பிளேயர் அவர். அவருக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஏசியா கப்பு பாகிஸ்தான் மீண்டும் ஃபைனலுக்கு வந்தால் கூட இந்திய அணி தான் வெல்லும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நான் இந்திய அணி ஃபுல் டாமினேஷன் பாகிஸ்தான் அணியை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேட் கமின்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காப்புல. அவர் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. ஏன்னா இப்போ மீண்டும் பாகிஸ்தான் அணி ஃபைனல் வரத்துக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது பங்களாதேஷ் கூட இன்றைக்கி மோதுறாங்க. இன்றைக்கி இந்தியா வின் பண்ணால் கண்டிப்பாக த்ரூ டு the final. அதுக்கப்புறம் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் ஒரு போட்டி மோதும். அதில் எந்த டீம் ஜெயிக்குதோ அவங்க qualify to final, I mean knock out match மாதிரி வரும். கண்டிப்பாக பாகிஸ்தான் பங்களாதேஷ் எனக்கு தெரிஞ்சு ஈஸியாக அடிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் ஃபைனல் மோதுமா, மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இருக்கா? இது மோ மோதனா இந்த தொடரில் மூணாவது வாட்டி மோதுறாங்க. அதனால் ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர் மத்தியிலே ரொம்ப இருக்குது. ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க, பாகிஸ்தான் அணி நீங்கள் மீண்டும் வந்தால் தான் எங்களுக்கு ஃபைனல் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பங்களாதேஷ் வந்தால் கூட எங்களுக்கு டஃப் கொடுப்பாங்க, நீங்கள் வந்தால் தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ நிறைய ரசிகர், இந்தியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணி கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் பொறுத்து வந்து பார்க்கலாங்க, யார் மீண்டும் வர்றாங்களா, இந்தியா முதல்ல குவாலிஃபை ஆகுறாங்களா ஃபைனலுக்கு, மீண்டும் இந்திய அணியோட பாகிஸ்தான் மோதுதா என்னன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்த முறை ஏசியா கப் யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்து, உங்களோட ஆதரவுக்கு என்ன? நம்ம பேட் கமின்ஸ், ஆஸ்திரேலிய அணி கேப்டன் பேட் கமின்ஸ் பேசுறது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஏசியா கப் யார் வெற்றி பெறுவாங்க, யார் இறுதிப் போட்டிக்கு செல்வாங்க, உங்களோட கருத்து கொஞ்சம் மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.